பிரைஸ் லார்டுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செம சூப்பரான ஒரு இது வீடியோ ஒன்று பார்க்கலாங்களா? என்ன தெரியுங்களா? நல்ல ஒரு கோதுமை மாவை வச்சு ஒரு புதுவிதமான டிஷ்ஷு, அதாவது பாஸ்தா பாஸ்தான்னு சொல்லிட்டு ஒரு டின்னர் டின்னர் இப்போ செய்யலாம். அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போது நம்ம ஒரு ஈவினிங் ஒரு மாலை நேரத்தில் ஒரு டிஃபன் செய்யலாங்களா? இந்த கோதுமை மாவில் ஒரு புதுவிதமான டிஃபன் செய்யலாங்களா? அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அதுக்கு வந்துங்க முதல்ல நம்ம வந்து இதுக்கு தேவையான பொருள் ஒரு கிண்ணம் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கோதுமை மாவை வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஒரு பையில் வந்து இது ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். அப்படியே நம்ம பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் நல்லா வந்து நம்ம எண்ணெய் ஊற்றணும் இல்லைங்களா, கட்டிகள் இல்லாத நல்லா பிசைஞ்சிங்க. ஒரு புதுவிதமான டிஷ்ஷாக இருக்கும். ஆனால் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படின்னு நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். நான் செய்யும் போது பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணோம், சப்பாத்தி மாவு கரெக்டாக நம்ம பிசைகிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. எண்ணெய் விட்டுருக்கனால வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். என்னடா இது கோதுமை மாவில் செய்கிறோம்னு சொல்லிட்டு இப்போ செய்கிற டிஷ்ஷு வந்து கொஞ்சம் வள வளன்னு எல்லாம் நல்லா இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு பாருங்கள், நல்லா தலை தலை நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க. இதை பாருங்கள், அப்படியே தொட்டனா நல்லா உள்ளே போகுது. இதை பாருங்கள், கை உள்ளே போகுது பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக நம்ம பிசைஞ்சிருக்கோம். இதை அப்படியே நம்ம விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் அது அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். நம்ம அப்படியே விட்டுட்டு நம்ம தொட்டு இதை இதை தொட தேவையில்லை இனிமேல். இதுக்கப்புறம் இருக்கிற வேலையை நம்ம பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம தட்டை பிளேட் எடுத்து பார்க்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மாவு நல்லா இருக்குது, தலை தலைன்னு இருக்குது. இப்போ நாம் வந்து கரெக்டாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போது இப்போ பாருங்க, முதல்ல வந்து கொஞ்சோண்டு கோதுமை மாவு மட்டும் தூவி விட்ருங்க. நம்ம இப்போ இப்போ இதில் கட் பண்ணி போட போகிறோம் கோதுமை மாவு. அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க. இப்போ இப்போ நம்ம வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, இந்த மாதிரியே போட்டுடலாம். அப்படியே நம்ம எங்கே இடத்துல கட் பண்ணுறோமோ அந்த இடத்துல இருந்து இது பண்ணுங்க, அப்படியே அழகாக விழும்.
இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக விழுது பாருங்கள். இது நம்ம குழந்தைகிட்ட கொடுத்தா கூட கட் பண்ணுவாங்க பசங்க. குழ குழந்தைங்க விளையாடுது இல்லைங்களா, அந்த குழந்தைகிட்ட கொடுத்தா கூட கட் பண்ணுவாங்க. இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதே மாதிரி இதை பாருங்கள், கீழே பாருங்கள், இதை பாருங்கள், இதே மாதிரி இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இருக்கிறத எல்லாத்தையும் எடுத்து நம்ம இதே இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மாவு போட்டிருக்கிறது ஒன்றோட ஒன்று இதுங்க ஒட்டிக்காது, அதனால தான் நான் வந்து மாவு போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நான் எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இதை பாருங்கள், இப்போ கூட நான் ஒரு வாட்டி காட்டுறேன். இதை பாருங்கள், இதை பாருங்கள், அழகாக அழகாக வருது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் அதே மாதிரி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம வந்து இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுட்டோம். இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணுங்கள். நீங்கள் கட் பண்ணி இப்போ நம்ம வந்து இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மேலே வந்து நீங்கள் கோதுமை மாவை தூவி விட்டுருங்க. அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று இது பாருங்கள் ஒட்டலை பாருங்கள், இல்லைன்னா ஒட்டிடும். அதனால தான் நான் கோதுமை மாவை மேலே அப்படியே கொஞ்சம் தூவி விட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. இதை பாருங்கள், இதே மாதிரி கட் பண்ணிடுங்க. நம்ம தண்ணியில் போட்டு இப்போ வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு வாணலில் வந்து நம்ம தண்ணி வச்சுருக்கிறோம். இது நல்லா வந்து கொதிச்சுட்டு இருக்குது பாருங்க, நல்லா தெரியுது பாருங்க. இதில் வந்து நம்ம வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டுடலாம். அப்படியே எல்லாத்தையும் போட்டுருங்க. நம்ம எல்லாத்தையும் அப்படியே போட்டுடலாங்க. போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஓகேங்க, இது பாருங்க, நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டோம். இதை பாருங்க, நல்லா வேகுது. இதுலேருந்து ஒரு ஃபோர்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதுங்க. இதை பாருங்க, நல்லா இதை பாருங்க, தனித்தனியாக நல்லா வேகுது பாருங்க. இதுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போதும், அதுக்கு மேலே வேக வேணாம். இதுலேயே நல்லா வெந்துடும். நல்லா கொதிக்கிற தண்ணியில தாங்க போடணும். நல்லா தண்ணி கொதிக்கும் போது தான் நான் போட்டேன். அப்போதான் அது நல்லா வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு பத்து நிமி இது ஒரு அஞ்சு நிமிஷம் four and five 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 minutes ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு வடிகட்டியில் நம்ம போட்டுடலாம். இதை இதை பாருங்க, நான் போடுறேன் பாருங்க, கீழே அது வடிகட்டியது எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போது இப்போ வந்து இது மேலே வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதனால தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா நல்லா கழுவியாச்சு. இதை பாருங்க, நல்லா வளவளன்னு விழுது. இது எதுக்கு நான் தண்ணி ஊற்றுறேன்னா, தண்ணி ஊற்றி கழுவுறேன்னா இது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ இப்போ பாருங்க, நல்லா வள வளன்னு இது பாருங்க, கையில் இது பாருங்க, கட கடகடன்னு உழுது பாருங்க. இது பாருங்க, அவ்வளோதான். ஒரு ரெண்டு மூணு கழுவு கழுவிட்டுன்னா போதும். இப்போ நம்ம நல்லா கழுவிச்சுங்க கழுவியாச்சுங்க, நல்லா கழுவியாச்சு. இருக்கிற தண்ணியை வந்து இது அப்படியே இருக்கட்டும். இது நல்லா கொஞ்சம் ஒன்று ஒன்று ரெண்டு சொட்டு இருந்துச்சுனாலும் கீழே வடிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடலாம். இதுக்கு இப்போ ஒரு வானலை வச்சுட்டோம். வானலை வந்து நம்ம ஒரு ஆயில் ஊற்றிக்கலாம்.
ஆயில் சூடாயிடுச்சு. நம்ம பூண்டு போட்டுக்கலாம். பூண்டை வந்து நீங்கள் சின்ன சின்னதாக நசுக்கி இது நசுக்கி போட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நீங்கள் அரிஞ்சு போட்டாலும் பரவாயில்ல. பூண்டு கொஞ்சம் வதவட்டும். இஞ்சி போட்டுக்கலாம். கூடயே இஞ்சி போடலாம். கூட நீங்கள் வந்து நசுக்கி போட்டாலும் அரிஞ்சு போட்டாலும் ஒன்று தான். நீங்கள் எப்படி போட்டாலும் உங்கள் இஷ்டம். இதில் ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் ஒரு ஆனியன் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். ஆனியன் வதங்கிச்சுங்க. இப்போ டொமேட்டோ போட்டுடலாம், தக்காளி போட்டுடலாம். இது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம வந்து சில்லி தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா. இதை கிண்டி விட்ருங்க. இது நல்லா வந்து நல்லா இதில் அப்ளை ஆகட்டும். இதில் வந்து இப்போ நம்ம வந்து கொஞ்சோண்டு டொமேட்டோ கெச்சப் ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டு சுவை சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். டொமேட்டோ கெச்சப் ஊற்றிக்கோங்க. ம் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி மாவுலேயும் போட்டிருக்கோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த தண்ணி சுண்டட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கொஞ்சம் மசாலா வாசம் போகணும் இல்லைங்களா, அதனால். ஓகேங்க. இப்போ தண்ணி சுண்டிடுச்சு. நம்ம வந்து நம்ம இது நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த இதை நம்ம கொட்டிடலாம். நம்ம கோதுமை மாவு அந்த இது நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம எடுத்து கொட்டிடலாம். பாஸ்தாவை கொட்டிடலாம் நம்ம. இப்போ அப்படியே வந்து இது ஃபுல்லாக இதை அப்ளை ஆகிறதுக்காக நல்லா மேக்னேட் பண்ணிடுங்க. சுவையான செம சூப்பரான ஒரு சூப்பரான டிஃபனு பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஒரு டிஃபனு டிஃபனாகவும் பெரியவங்களும் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், இப்போ வயசானவங்களுக்கும் சாப்பிடலாம். இது வந்து வாய்க்கு வந்து ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதாவது நல்லா உள்ளே போகிறதே தெரியாது வாயில், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து அதுக்கு தான் நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மூணு நாலு கழுவு கழுவிட்டனால அது வழவழப்பு தன்மையே இருக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம அப்படியே வந்து கொத்தமல்லி தலையை அப்படியே மேலே தூவிட வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே நம்ம இப்போ நம்ம இது அடுப்பில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுட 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 இப்போ பாருங்கள் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்களும் வந்து செஞ்சு கொடுத்து பிள்ளைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செம்ம சூப்பராக ஒரு ச நல்ல ஒரு டிஃபன் ஐட்டம்ஸு டின்னர், இது நைட் டின்னரு. நீங்களும் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்களும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள், எவ்வளோ நல்லா வள வள வளன்னு இருக்குது பாருங்கள். பல்லு இல்லாதவங்க வயசானவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் ஃபீட்பேக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay then, bye.